தற்போது நிதியமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிலே ஊழல் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது என்றால் அது திமுக ஆட்சியிலே தான். சர்க்கரை கமிஷன் ஊழல், சர்க்கரை பேர ஊழல் என்று அந்த ஊழலெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை. 1,86,000 கோடி ஸ்பெக்ட்ரம் ஊழல் தமிழ்நாட்டிற்கே ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தியது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. எனவே தன் முதுகில் உள்ளதை அவர் திரும்பி பார்க்க வேண்டும், அடுத்தவர் மீது குற்றம் சொல்வதற்கு. எனவே எந்த அடிப்படையிலே இவர் சொல்லுகிறார் என்ற ஒரு ஆதாரமில்லாத ஒரு குற்றச்சாட்டு என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், அமைச்சர் காமராஜர் அவர்கள் மீது வந்து உச்சநீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கு. இதனால அவர் வந்து பதவி விலகக்கூடிய ஒரு நெருக்கடி சூழ்நிலை ஏற்பட்டதா கருதுறீங்களா?
இந்த உச்ச நீதிமன்றம் என்பது ஜனநாயகத்தினுடைய 4 தூண்களில் ஒரு தூண். எனவே அது குறித்து நாம் இங்கே விவாதிப்பது அது முறையானதாக இருக்காது.
ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் அணியிலேருந்து ஒரு சில எம்எல்ஏக்கள் வந்து எடப்பாடி அவரை சந்திச்சு இணைய போறதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. அதை எப்படி பார்க்க?
நிச்சயமாக அதுதான் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி சீரான முறையிலே செம்மையான முறையிலும் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்புகள், தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்கள் அத்தனையுமே மாண்புமிகு அம்மா அவர்களுடைய வழியிலே சிறப்பான முறையிலே செம்மையான முறையிலே ஆட்சி செய்து வருகின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தினந்தோறும் கோட்டைக்கு வருகின்றார்கள், கோப்புகள் தேக்கமில்லை. அமைச்சர்கள் தினந்தோறும் கோட்டைக்கு வருகின்றோம், அமைச்சரிடத்திலே கோப்புகள் தேக்கமில்லை. அமைச்சர்கள் அவ்வப்போது எப்பொழுதெல்லாம் அதிக அளவு மக்களோடு இருக்கின்றார்களோ சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் எல்லாம் அவ்வப்போது மக்களிடத்தில் சென்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்து காட்டியது போல மக்களிடம் போ, மக்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்கள் தேவையறிந்து உதவி செய், அவருடைய எண்ணத்தை நிறைவேற்று என்று அந்த அடிப்படையில் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா, அந்த அடிப்படையிலே நம்முடைய அம்மாவுடைய அரசு இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு கவிஞர் கூட ஒரு பாடலிலே சொல்வார்கள், எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ளப்பாக்கும் குழியிலே, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா அப்படின்றது அந்த பழமொழி. எனவே எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு அம்மாவுடைய ஆட்சி 2021 2021 வரை தொடர வேண்டும். அதன் பிறகு மக்களை மீண்டும் சந்தித்து அம்மாவுடைய ஆட்சி கொண்டு வர வேண்டும். இதுதான் எங்களுடைய இலக்கு. எனவே நிச்சயமாக இந்த இலக்கை அடைவதற்கு யார் வந்தாலும் சரி, பிரிந்து போனவர்கள், எங்களுடைய அருமை சகோதரர்கள் பிரிந்து போனவர்கள் திரும்பி வந்தாலும் கூட அதை மனமகிழ்ச்சியோடு ஏற்று அவர்களுக்கு உரிய அந்த முக்கியத்துவம் அம்மாவுடைய அரசு கட்சி கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஓகே.